அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆவணி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ரெண்டு விதமான சிறப்புகள் வந்து இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆவணி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனம். ஒவ்வொருத்தவங்களும் மாதம் மாதம் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனத்தை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறதோட மட்டுமல்லாமல் ஆரோக்கியம் மேம்படும், தொழில் விருத்தி ஆகும், கணவன் மனைவிக்கிடையே வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிட்டும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா நிலவுக்குன்ட்டு ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதில் ஒன்று மூன்றாம் பிறை தரிசனம், அடுத்தது பார்த்திங்கன்னா முழு பௌர்ணமி தரிசனம். சரிங்களா? இந்த ரெண்டு நாளையுமே நம்ம எப்போதும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கேலண்டரில் கூட இந்த சந்திர தரிசனத்தையும் பௌர்ணமி திதியும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு இந்த சிறப்போடு சேர்த்து நமக்கு பணவசியத்திற்குண்டான அற்புதமான சேர்க்கை வந்து இருக்குது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு உரிய எண்ணானது இந்த தேதியில் அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு தேதியானது இருபத்தி நாலு. இதில் வர ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது ஆறு. இந்த ஆறுங்கிற எண் சுக்கிர பகவானுக்கு உரியது. மேலும் இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஒரு அதிர்ஷ்ட எண் அப்படின்னே வந்து சொல்லலாம். நமக்கு எப்போதெல்லாம் பண தேவை இருக்குதோ அப்போதெல்லாம் நம்ம இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பரை யூஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு வகையிலேருந்து நமக்கு பணவரவு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த சிறப்பு இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபரிமிதமான முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அந்த சேர்க்கை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாதம், இங்கே எட்டுங்கிற நம்பர் நமக்கு இருக்குது. அடுத்தது இந்த ஆவணி மாதத்தில் இது எட்டாம் தேதி, அப்போ எட்டு எட்டு சேர்க்கை அப்படிங்கிறது இங்கே நமக்கு இருக்குது. பணவசியத்துக்கு இந்த இருபத்தி நாலு அடுத்தது ஆறு அப்படிங்கிற எண்ணம் சிறந்தது. அதே போல் எட்டு எட்டுங்கிற எண்ணம் வந்து சிறந்தது. இப்படி ஒட்டுமொத்த பணவசிய எண்களும் இந்த நாளில் நமக்கு இருக்குது. இவை தவிர டிவைன் நம்பர்னு சொல்லக்கூடிய செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது எட்டுங்கிற நம்பர் இந்த தமிழ் தேதியில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஆகஸ்ட் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இங்கே உங்களுக்கு வந்துடும். அடுத்தது ஆறுங்கிற நம்பர் இந்த நாளினுடைய கூட்டுத்தொகை இருபத்தி நாலு, இதை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துடும். மொத்தத்தில் ஒட்டு மொத்தமாக இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஏற்கனவே இந்த நாளில் கையில் ரெண்டு ரூபாயை வச்சுட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்னாலே நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு மதியம் வீடியோவில் போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் வச்சு வாழ்நாள் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த ரெண்டு வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களாலான பரிகாரங்களை அவசியம் இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த அதிர்ஷ்டம் தரும் மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கலினாலும் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த ஒரு இமேஜை நீங்கள் பார்த்துட்டு தூங்குங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு தூங்குறது அப்படிங்கிறது நல்ல ஒரு மனமாற்றத்தையும் பணவரவில் மாற்றத்தையும் கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு இமேஜ் வந்து ஸ்க்ரீனில் தெரியும், அதை நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போதும். மேலும் இந்த நாளுக்கு மிக மிக பொருத்தமான ஒரு இமேஜை தான் நான் கொடுத்துருக்குறேன். அதனால் ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் உங்களுடைய டைமை ஒதுக்கி இதை வந்து பாருங்கள். மேலும் இதை எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பிக்சரை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அதன் பிறகு கண்ணை மூடி தூங்குறது அப்படிங்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் இப்போ பார்க்க வேண்டிய இந்த பிக்சரானது ஸ்க்ரீனில் தெரியும். நான் சில குறிப்புகளெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் அதில் இருக்குதுங்க. நீங்கள் அதை அப்படியே வந்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா போதும். முதல்ல பாருங்கள், அந்த பிக்சரை பார்த்த உடனேயுமே உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியறது எட்டு அப்படிங்கிற நம்பர். இந்த எட்டுங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி அந்த சேர்க்கை இருக்குது அப்படின்ட்டு அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நிறைய வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த எட்டையே கிடைமட்டமாக பார்த்தோம்னா இருக்குது இல்லையா, அதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள்ஸ். இது வந்து முடிவில்லாத பணவரவை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு சேர்க்கை இருக்கும்போது நம்ம கையில் கூட இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிக்கிறது நல்லது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட நீங்கள் உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டுக்கிறது சிறப்பு. அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபெகு சிம்பிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபெகு சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரூன் சிம்பிளில் ஒரு முக்கியமான டைப்புன்னு சொல்லலாம். இது சுக்கிரனுக்கு உரியது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி சுக்கிரனுக்குரிய எண் சேர்க்கை இருக்குது இல்லையா அந்த தேதியில், அதனால் இந்த சிம்பிளை நீங்கள் பார்க்கறது சிறப்பு. இவை தவிர இங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம இதை பார்க்கறதும் நல்லது. அடுத்ததாக நிறைய வந்து மணிவீல் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்ப்பதன் மூலமாக சக்கர வேகத்தில் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இதில் நிறைய மைன்யூட்டான விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குது. ஒன்று ஒன்றையும் நீங்கள் பொறுமையாக கவனித்து பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. இதனை எப்படி சொன்னனோ அப்படியே வந்து பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் படுத்து தூங்குங்க. நீங்கள் எதிர்பாராத ஒரு பெரிய தொகை நாளைக்கே உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த ரெண்டு பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுருந்தாலும் இதையும் நீங்கள் பார்த்துட்டு தூங்குறது அற்புதமான பணவரவை கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.